ஹலோ ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் நண்பன் elangovan பேசுகிறேன். பாகிஸ்தானோட மிலிட்ரி ஒரு போரில் கூட ஜெயிக்கலனா கூட எல்லா தேர்தலையும் தொடர்ந்து அவங்க தான் வெற்றி பெறாங்கன்னு பார்க்குறோம். ஸோ இந்த வாட்டியும் அவங்களுடைய கைவேலையை அங்கே காட்டுறாங்க. ஸோ யார் அங்கே ஆட்சியில் இருக்கணும் அப்படின்றது. பாகிஸ்தானோட எலெக்ஷன் என்னங்க நடக்குது, இது எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது இந்த ஹிஸ்ட்ரிக்கு திரும்ப அவங்கள கொண்டுட்டு போகுது? ஏன்னா அந்த டைம் தான் பங்களாதேஷ் உடஞ்சது இல்லையா? ஸோ அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இங்கே எப்படி கிரியேட் பண்ணுது அப்படின்றதெல்லாம் பற்றி தான் நம்ம ஷார்ட்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் நோட்டிஃபிகேஷனுக்கு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம கூட சுதந்திரம் அடைஞ்ச பாகிஸ்தான் ஃபஸ்ட்டு எலெக்ஷனை எப்போ அவங்க கண்டக்ட் பண்ணுறாங்கன்னு கேட்டால் நம்மளுக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்கும். ஃபஸ்ட் எலெக்ஷன் அங்கே எப்போ வருதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது கிட்ட தான் அவங்க ஃபஸ்ட் எலெக்ஷனே கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கடுத்து இன்னொரு விஷயம் பார்த்தோன்னா அரசியல் அமைப்பு கான்ஸ்டியூஷன்லாம் நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் கொண்டு வரோம் இல்லையா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு ஐம்பத்தேழில் தான் அவங்க வந்து அதை கொண்டு வந்து ஃபைனலைஸே பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு இழுபறி அவங்களுக்கு அந்த அரசியல் அமைப்பு சட்டத்தை கொண்டு வர தெரியும், ஃபஸ்ட்டு எலெக்ஷனில் கொண்டு வர கண் நடத்துறதுலையுமே ஒரு இழுபறி வருதுன்னு பார்ப்போம். இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா இந்தியா மேலே ஏற்பட்ட பகைமை உணர்வு கூட ஒரு பக்கம் சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு போருமே அது ஒரு முக்கியமான காரணம். அதுக்கடுத்து இன்னொரு விஷயம் பார்த்தோன்னா எப்படி இந்த அரசியலமைப்பெல்லாம் அமைக்கிறதுன்றதை விட அதில் ஒரு காரணம், அதில் ஒரு பக்கம் அவங்க கவனம் செலுத்தினா கூட இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களுக்கு வந்து அந்த மிலிட்ரி இருக்கு இல்லையா, அவங்க தான் எப்பயுமே ஃபுல் கண்ட்ரோலில் எடுக்கணும்னு சொல்லிட்டு பார்த்துருப்பாங்க. ஸோ அதுதான் அதில் மேஜர் ஃபேக்டர். ஸோ இது ஏன் இங்கே நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அவங்களுடைய மிலிட்ரி இப்போ கிட்டத்தட்ட இது எத்தனாவது எலெக்ஷன் அங்கே சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாவது எலெக்ஷன் சொல்லுவாங்க இப்போ நடந்தது. ஸோ நம்ம இந்தியாவில் பார்த்தோன்னா பதினெட்டாவது எலெக்ஷன் நம்ம சொல்லுவோம். ஆனால் இதில் வந்து நம்மளுடைய பிரதமர்கள்லாம் நிறைய பேர் ஃபைவ் ஃபுல் டேர்ம்ஸ், அதாவது ஃபைவ் இயர்ஸ் அந்த ஃபுல் டேர்மை கணக்கு கம்ப்ளீட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் பாகிஸ்தானை பொறுத்தளவுக்கு ஒரு பிரதமர் கூட அங்கே வந்து ஒரு பிரைம் மினிஸ்டர் கூட ஃபுல் டேர்ம் ஃபைவ் இயர்ஸை கம்ப்ளீட் பண்ணியே இருக்க மாட்டாங்க. அந்த நாலு நாலாவது வருஷத்தை கிராஸ் பண்ணவங்களே ஒரு மூணு பேர் தான் இருப்பாங்க. அந்த அளவுக்கு அவங்களுடைய மக்களாட்சி இருக்குது அப்படின்றத பார்க்கணும். ஏ என்ன அது ஒரு ஃபுல் டேர்ம் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தோன்னா எதிர் அவங்க பிரசிடெண்ட்டே வந்து கேன்சல் பண்ணி விட்ருவாங்க. அதில் அவங்க வந்து சுப்ரீம் கோர்ட் அவங்கள வந்து தடை செஞ்சிடும், இவங்க வந்து கரெக்ட் எலிஜிபிள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இல்லை இராணுவ கூப் நடக்கும். அது இல்லாமல் அவங்களே ரிசைன் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ இது எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று நடக்கும். ஸோ இதனால் வந்து பார்த்தோன்னா யாருமே அங்கே அந்த ஃபுல் டேர்மை கம்ப்ளீட் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் போக நம்ம என்ன சொல்கிறோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு வரைக்கும் அவங்க அரசியல் சட்டம் உருவாக்குறதுக்கே எடுத்துக்கிட்டாங்கன்னு சொன்னோம் இல்லையா, அந்த கான்ஸ்டியூஷனே அவங்க திருப்பி அமைக்கிறாங்க. அவங்க இராணுவமே அதை வந்து திருப்பி அமைக்கிற அளவுக்கு தான் வரும். ஸோ இப்போ நம்ம இப்போ நடந்த எலெக்ஷன் நம்ம ஒரு சிம்பிளாக பார்த்தோன்னா அதாவது பார்த்து அது அவங்களுடைய இதுபடி நூற்றி அறுபது அறுபத்தொம்போது சீட் யார் எடுக்கிறாங்களோ அவங்க தான் ஜெயிச்சவங்க அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இப்போ மூணு மெயின் பார்ட்டி, இம்ரான் கானோட பார்ட்டி, நவாஸ் ஷெரீஃபோட பார்ட்டி, அப்புறம் பூட்டோ அவங்களோட பார்ட்டி. ஸோ இது இம்ரான் கானோட பார்ட்டி வந்து அவங்க எலெக்ஷனில் நிற்கக்கூடாதுன்றதுக்காகவே அவர் மேலே ஊழல்லேருந்து இல்லீகல் மேரேஜ் வரைக்கும் கேஸ் போட்டு அவரோட பார்ட்டியை பேன் பண்ணி சிம்பிளையும் பேன் பண்ணிட்டாங்க. ஸோ அப்போ இருக்கிறது ரெண்டே ரெண்டு பார்ட்டி, நவாஸ் ஷெரீஃபோட பார்ட்டி, பூட்டோவோட பார்ட்டி. ஸோ இப்போ யார் இதில் எப்படி வராங்க அந்த எலெக்ஷன் ரிசல்ட்டை பார்த்தோன்னா கிட்டத்தட்ட நூறுன்னு வச்சுக்கலாமே, நூறு கிட்ட இம்ரான் கானுடைய ஆதரவு பெற்றவங்க ஜெயிக்கிறாங்க. அவரோட பார்ட்டி தான் பேன் பண்ணிட்டாங்களே, எப்படி ஆதரவு பெற்றவங்க ஜெயிக்கிறாங்க அப்படின்னு கேட்டோன்னா ஸோ அப்போ இண்டிவிஜுவலாக நிற்கிறாங்க. அவரோட சப்போர்ட்டர்ஸ் எல்லாம் இண்டிவிஜுவலாக நின்று ஜெயிக்கிறாங்க, ஒரு நூறு பேர்கிட்ட ஜெயிக்கிறாங்க. அதுவுமே நிறைய கேஸ் ஃபைல் பண்ணி இன்னுமே நாங்கள் நிறைய இடத்துல ஜெயிச்சிருக்கோம். பட் இது வந்து எலெக்ஷனே வந்து ஒரு தப்பாக இந்த ரிசல்ட் கவுண்டிங்லாம் தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ நூறு இடத்துக்கிட்ட imran khan சப்போர்ட்டர்ஸ் ஜெயிச்சிருக்காங்கன்னு பார்க்குறோம். நவாஸ் ஷரீப் செவன்ட்டி ஃபைவ் அவரோட பார்ட்டி, அதுக்கு அடுத்தது பூட்டோவோட பார்ட்டி ஒரு ஃபிஃப்டி ஃபைவ், இந்த ரேஞ்சுக்கு தான் அவங்க ஜெயிக்கிறாங்க. ஸோ இப்போ யாருக்குமே வந்து மெஜாரிட்டி கிடையாது. இப்போ மிலிட்ரியோட சப்போர்ட் யாருக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா நவாஸ் ஷரீப். ஸோ நவாஸ் ஷரீப் ப்ளஸ் பூட்டோ இவங்களுடைய பார்ட்டி சேர்ந்து ஆட்சி அமைக்கலாம் அப்படின்றது தான் இங்கே எல்லாரும் எதிர்பார்க்குற ஒன்று. இதற்கிடையில் இவங்க imran khan உடைய பார்ட்டி வந்து பார்த்தோம்னா கேஸு ப்ரொட்டஸ்ட்டு இதெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு பார்க்குறோம். ஸோ இப்போ இந்த எலெக்ஷன் ரிசல்ட்டை அறிவிக்கிறதுலே டிலே ஆகுது. இதுக்கு வந்து அவங்களுடைய இப்போ இருக்கிற பிரசிடென்ட் பிரசிடென்ட் சொல்கிற விஷயத்தையே பார்க்கணும். எலெக் இந்த இவிஎம் இருக்கு இல்லையா, எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் மட்டும் இருந்திருந்தால் எப்போவோ அந்த டிலேலாம் நம்ம ஈஸியாக கவுண்ட் பண்ணியிருப்போன்ற ரேஞ்சுக்கு அவங்க மென்ஷன் பண்ணதையும் நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ பெரிய கட்சிப்படி பார்த்தோம்னா நவாஸ் ஷரீப் கட்சி தான் வராங்க. ஏன்னா imran khan ஓட பார்ட்டி கட்சியே இல்லை அப்படின்னும் போது அவங்க தான் வராங்க. ஸோ இப்போ இது ஏன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுக்கு கொண்டு போகிறது இந்த நினைவுகளை அப்படின்றத நம்ம பார்க்கணும் இல்லையா. ஸோ அப்போ பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எலெக்ஷன் அவங்க கொண்டுட்டு வரும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது எழுபது அந்த காலகட்டத்தில் அப்போ பாகி இப்போ ஒரே ஒரு பாகிஸ்தான் தான். அப்போ வந்து ஈஸ்ட்டு வெஸ்ட்டு அப்படின்னு ரெண்டு பாகிஸ்தான். இப்போ இருக்கிற பங்களாதேஷ் பங்களாதேஷ் ஒன்றும் அப்புறம் இப்போ பாகிஸ்தான், இவங்க ரெண்டு ரெண்டு பக்கமே இருந்தாங்க இல்லையா. ஸோ இப்போ எலெக்ஷன் வரும்போது பங்களாதேஷ் சைடு, ஸோ பங் பாகிஸ்தான் அதை பங்களாதேஷ் சைடு வந்து முஜிபுர் ரஹ்மான் வராரு அப்படின்றத பார்க்குறோம். இங்கே இப்போ இருக்கிற அந்த க இப்போ இருக்கிற பாகிஸ்தான்லேருந்து பூட்டோ ஜுல்ஃபிகர் ஜல்ஃபிகர் அலி பூட்டோ வராருன்னு சொல்லிட்டு. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கு அந்த எலெக்ஷன் வரும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோன்னா, ஷேக் முஜிபுர் ரஹ்மான் இருக்கிறார் இல்லையா, அவங்களுடைய பார்ட்டி நிறைய ஜெயிக்கிறாங்கன்றதை பார்க்குறோம். ஸோ அவங்க தான் மெஜாரிட்டியாகவே வந்துடுறாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து இடம் கொடுக்கக்கூடாது, ஏன்னா அந்த ரீஜனே அவங்க வந்து பெருசாக கண்டுக்கலன்றது தான் இப்போ இஷ்யூ. அதனால தான் அந்த பா பங்களாதேஷ் பார்ட்டிஷனில் பெரிய போராட்டமே அங்கே வருது. ஸோ அவங்க மெஜாரிட்டியாக வந்துட்டு அவங்க கண்ட்ரோலில் ஃபுல் பாகிஸ்தானுமே போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைமில் மெஜாரிட்டியாக இல்லாத சல்ஃபிகர் அலி பூட்டோவுக்கு ஆதரவை pakistan military கொடுத்து அது மூலயமா வந்து அவங்க அவங்க யார் அவங்க சொல்கிறாங்களோ அவங்க தான் அங்கே வந்து ஆட்சியில் இருக்க முடியும். ஸோ சொல்கிறாங்க. ஸோ இதை எதிர்த்து சல்ஃபிகர் அலி சலி பூட்டோ இருக்காரு, அவருடைய ஆட்சியை எதிர்த்து ஷேக் முஜிபுர் ரஹ்மான் அவங்க வந்து போராட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க மிலிட்ரியெல்லாம் கொண்டு போய் பங்களாதேஷில் இறக்கி இந்தியா அதில் வந்து அங்கே வந்து உள்ளே போயிட்டு அவங்க பிரித்து பங்களாதேஷை பிரித்து விட்டது, இதெல்லாம் நம்ம ஹிஸ்ட்ரி பார்க்குறோம். ஸோ இப்போ அந்த டைமில் பார்த்தோன்னா அதுக்கு இது அவருக்கே திரும்ப ஆப் அடிக்கிறதையும் நம்ம பார்க்குறோம். அந்த சல்ஃபிகர் அலி பூட்டோ இருக்கார் இல்லையா, அவர் பார்த்தோன்னா திரும்ப இன்னொரு டைம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் திரும்ப ஜெயிப்பார். ஆனால் அவரை விட இன்னொரு பார்ட்டி கம்மியாக தான் ஜெயிச்சிருப்பாங்க. ஆனால் மிலிட்ரி வந்து அந்த பார்ட்டிக்கு தான் அதை வந்து என்னென்னா அவங்க அதிகமாக ஜெயிச்சிருந்தா கூட, ஏன்னா அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழு பார்க்கும்போது ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரே ஒரு பாகிஸ்தான் மட்டும்தான் இருப்பாங்க இல்லையா. அவருடைய கட்சி நிறைய ஓட்டு வாங்கியிருப்பாங்க சல்ஃபிகர் அலி பூட்டோ. ஆனால் அங்கே ஒரு எமர்ஜென்சியில் மிலிட்ரி மார்ஷியல் லா மாதிரி கொண்டு வந்து ஸோ அப்போ வந்து மிலிட்ரி வந்து ஃபுல் கூப்லாம் கொண்டு வந்து அவருக்கே பெரிய ஆப்பு அந்த இடத்துல வைப்பாங்கன்றதையும் நம்ம பார்க்குறோம். ஸோ இப்படி வந்து பாகிஸ்தானை பொறுத்தளவுக்கு பார்த்தோன்னா அதுக்கு அடுத்தது அவங்க கான்ஸ்டியூஷனே மாற்றினாங்கன்னு சொன்னோம் இல்லையா? ஸோ கான்ஸ்டியூஷனை எப்படி மாற்றுவாங்கன்னா, ஒவ்வொரு டைமும் ஆட்சியை தேர்ந்தெடுத்து நம்ம கலைச்சிக்கின்னு இது வந்து ஒரு பெரிய, அதாவது உள்ள தலையிடுற வேலையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கான்ஸ்டியூஷனே மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரசிடெண்ட்டுக்கு ஃபுல் பவர் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க மாற்றுறாங்க. ஸோ அது வரைக்கும் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு தான் அவங்களுடைய அரசியலமைப்பு சட்டப்படி பவர் இருக்கும். அப்போ அந்த மிலிட்ரி அப்போ எஸ்டாப்ளிஷ்மெண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா, பிரசிடெண்ட்டுக்கு பவரை கொடுக்குற மாதிரி மாற்றிட்டு அந்த மிலிட்ரி அந்த பிரசிடெண்ட் நினச்சா எந்த ஆட்சியை வேணாலும் கலைச்சிக்கலாம், தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரைம் மினிஸ்டரை கலைச்சிக்கலான்ற மாதிரி அவங்களுடைய அரசியலமைப்பு சட்டத்தையே மாற்றிடுவாங்க. ஸோ அதுதான் வந்து நைன்டீன் செவன்ட்டீஸில் அங்கே நான் அதுக்கப்புறம் அந்த திரும்ப அவங்க மாற்றுறாங்க இல்லையா அந்த அர கான்ஸ்டியூஷனை, அந்த டைமில் அவங்க பண்ணது. ஸோ அதுவும் பக்கம் அவங்க இன்னொரு விஷயமே பண்ணியிருப்பாங்க. என்னென்னா, ஒரு election nineteen eighty five election நினைக்கிறேன். ஸோ அந்த எலெக்ஷனை நம்ம பார்க்கும்போது பார்ட்டி எதுவுமே கட்சியே எதுவுமே போட்டி போடக்கூடாது அப்படின்னுட்டாங்க. இது என்ன ஒரு வித்தியாசமாக இருக்கு இல்லையா? அந்த மிலிட்ரி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் சொன்னதே அதுதான். என்னென்னா, கட்சியெலாம் ஃபார்ம் பண்ணிக்கிட்டு நீங்கள் போட்டி போடக்கூடாது, இண்டிவிஜுவலாக வந்து போட்டி போடுங்க, ஜெயிக்கிறத வச்சு கட்சி ஃபார்ம் பண்ணிங்கன்னு சொல்லுது. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம பார்த்தே இருக்க மாட்டோம். அப்படி ஒன்று தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் நடந்தது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பூட்டோவுக்கு பெனசீர் பூட்டோ இருப்பாங்க இல்லையா? ஸோ பெனசீர் பூட்டோவுக்கு ச சப்போர்ட் பண்ணுறது, நவாஸ் ஷெரீஃபுக்கு சப்போர்ட் பண்ணுறது, இப்படி மாறி மாறி அவங்க பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் முஷாரஃப் வந்து ஆட்சியை கையில் எடுப்பார் வரைக்கும் பார்க்குறோம், ஆண்டு இராணுவ ஆட்சி. ஸோ இதெல்லாம் நடந்த அப்புறமும் திரும்ப நவாஸ் ஷெரீப் வந்து ஆட்சிக்கு வராரு. அவர் மேலே இந்த பனாமா பேப்பர்ஸ்லாம் வந்து ஊழல் குற்றச்சாட்டுலாம் பண்ணி அவரை ஆட்சியிலேருந்து சுப்ரீம் கோர்ட் சொல்லி அவங்க வந்து நீக்கிடுவாங்க. அதுக்கு அடுத்தது அவர் பாகிஸ்தானை விட்டே வெளியேறிடுவார். அவர் மேலே அவ்வளோ கேஸ் இருந்தும் இப்போ அவர் வந்து அதுக்கடுத்து எலெக்ஷனில் யார் வருவா அந்த டைமில், ஆய அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்பது எலெக்ஷனில் பார்த்தோன்னா imran khan imran கானை தான் மிலிட்ரி சப்போர்ட் பண்ணுவாங்க. என்னென்னா செல்ல குழந்தைன்னு சொல்லுவாங்க imran khan அப்போ. ஸோ அப்போ அந்த அளவுக்கு அவர் மேலே ட்ரஸ்ட் வச்சுருந்தாங்க. ஸோ அதுக்கு அடுத்தது போக போக இவர் அந்த மிலிட்ரிக்கு எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டுக்கே அகைன்ஸ்டாக மாறதுனால ஸோ அதுக்கு அடுத்தது ஏற்கனவே முன்னாடி இவங்க அனுப்பின நவாஸ் ஷெரீப் மேலேயே திரும்ப வந்து அவங்க அந்த ஃபுல் வெயிட்டை இப்போ மிலிட்ரி வைக்கிறாங்கன்னு பார்க்குறோம். ஸோ அப்போ அதனால தான் imran khan மேலே ஃபுல் சார்ஜஸ், அவர் வெளியே வராத மாதிரி கட்சியிலேருந்து சிம்பிள்லேருந்து அவரையுமே நிறைய வழக்கு போட்டு உள்ளே தள்ளிடுறாங்கன்னு பார்க்குறோம். இப்போ நவாஸ் ஷெரீப் மேலே அவ்வளோ கேஸ் இருந்தேன்னு பார்த்தோன்னா அவர் பாகிஸ்தானுக்கு திரும்பி வரதுக்குள்ளே எல்லா கேஸையும் கேன்சல் பண்ணிட்டு அவரை உள்ளே வர வச்சிடுறாங்கன்றதையும் பார்க்குறோம். ஸோ இப்போ அவர் தான் அடுத்து பிரைம் மினிஸ்டர்ன்ற ரேஞ்சுக்கு காய் நகர்த்துறாங்க. ஆனால் இதை பார்த்தோன்னா நம்ம நைன்டீன் செவன்ட்டி சொன்ன மாதிரி, அதாவது ஷேக் முஜிபுர் ரஹ்மான் பார்த்தோன்னா நான் நூற்றி அறுபது சீட்டுக்கிட்ட மெஜாரிட்டி அவர் வந்திருப்பார். வந்திருந்துமே அவங்க வந்து பாகிஸ்தான் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் வந்து அதை மறுத்திருப்பாங்க அவருக்கு வந்து மேண்டேட் கொடுக்கறது. ஸோ அந்த மாதிரி இப்போ imran khan பார்ட்டி எல்லாமே தடை செஞ்சுமே. ஸோ நம்ம ஒரு விஷயம் யோசிச்சு பார்க்கணும். இப்போ ஒரு கட்சியை வச்சு தான் இங்கே நம்ம லோக்கல்லேருந்து நம்ம நம்மளோட சென்ட்ரல் வரைக்கும் யோசிச்சோன்னா அந்த கட்சியோட இமேஜை வச்சு தான் ஓட்டிங்கே இருக்கும். அந்த கட்சியோட சிம்பிளுக்காக எவ்வளோ போராட்டம் பண்ணுறாங்கன்ற வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அப்படி ஒரு கட்சி அவங்களோட சிம்பிளே இல்லைன்னா அவங்களுக்கு திரும்ப வாக்காளர்கள், அதாவது கட்சி சிம்பிள் இல்லைன்றது வேறு, அந்த மெயின் கேம்பெயின் பண்ணுற அந்த ஆளே இல்லை, உள்ள தள்ளிட்டாங்க அப்படின்னும் போது அவ்வளோதான், அந்த கட்சியோட இதே முடிஞ்சு போச்சுன்ற மாதிரி தான் நம்ம பார்க்கணும். அப்படி இருந்தும் மக்கள் அந்த இண்டிவிஜுவலாக ஒரு சப்போர்ட்டருக்கு ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னும் போது imran khan சப்போர்ட்டருக்கு நம்ம சொல்கிறோம். ஆனால் அந்த மக்கள் நூறு பேர்கிட்ட அவங்க தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக இது வந்து இம்ரான் கானுடைய மிகப்பெரிய வெற்றின்னு தான் சொல்லணும். இன்ஃபேக்ட் அவரோட கட்சி சிம்பிள் ஆளும் வெளியில் இருந்திருந்தாருன்னா அப்போ அவரோட வெற்றி பெருகி இருக்கும் இதை விட அப்படின்றதுல மாற்று கருத்தே இல்லை. ஸோ அந்த அளவுக்கு ஒன்று போயிட்டும் அவங்க எஸ்டாப்ளிஷ்மெண்ட், அதாவது அவங்களோட மிலிட்ரி யாரை நினைக்கிறாங்களோ அவங்கள தான் கொண்டு வர பார்க்குறாங்கன்றதை நம்மளுக்கு இங்கே புரியுது. ஸோ இப்போ இது மூலிமா ஆனால் எலெக்ஷன் நடக்கும்போதே பார்த்தோன்னா அங்கே நிறைய வன்முறைகள்லாம் நடக்குது. இன்டர்நெட்டே ஃபுல்லாக பேன் பண்ணுறாங்க. அவங்களுடைய பார்டர் ஆப்கானிஸ்தான் கூட ஈரான் கூடலாம் க்ளோஸ் பண்ணுறாங்கன்ற செய்தியெல்லாம் பார்க்கணும். ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது என்னென்னா அவங்களுடைய க நாடுவே பார்த்தோன்னா எக்கனாமிலேருந்து ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டு போயிடுச்சுன்றதை பார்க்கணும் பாகிஸ்தான். அதே மாதிரி வந்து வன்முறை நடக்கிறது, குண்டுவெடிப்பு, கொல்லப்படுறது, இதெல்லாம் பார்த்தோன்னா பல மடங்கு அதிகமாகுதுன்ற செய்திகளையும் பார்க்கணும். ஸோ அப்போ ஒரு பெரிய கிரைசிஸில் அவங்களோட மிலிட்ரி எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டை நம்பி அந்த பாகிஸ்தான் போயிட்டுருக்காங்கன்றது தான் நாம் இந்த இடத்துல பார்க்க முடியுது. ஸோ இது அதிலேருந்து அவங்க மீண்டு வர்றது ஒரு சாதாரண காரியம் இல்லை. அசாதாரணமாக ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடந்தால் தான் அவங்க இந்த கிரை எக்கனாமிலேருந்து செக்யூரிட்டிலேருந்து எல்லாத்துலேயும் உங்கள் உங்களை வந்து மேற்கொண்டு வெளியில் கொண்டுட்டு வர முடியும் பாகிஸ்தான் அப்படின்றத நம்ம இந்த இடத்துல பார்க்க முடியுது. சரிங்க, உங்களுக்கும் நம்ம இன்றைக்கி சொன்ன தகவலில் எக்ஸ்ட்ரா தகவல் இருக்கும், இல்லை மாற்று கருத்து கூட இருக்கும். நீங்கள் எது உங்களுடைய தகவலையும் கமெண்ட்ஸில் ஆட் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.